எடு எடு வண்டி எடுத்து.
அட தெரியும் எனக்கு, வாய மூடு.
எங்களுக்கு கிடைச்ச அதிர்ஷ்ட பொக்கிஷமே பிள்ளையாரப்பா.
கேமரா
ஆடுடா பெருசுடா.
அங்கிட்டு போகுது, அங்கிட்டு போகுது.
தத்துமா பின்னாடி வருது தத்துமா.
இடாய் அமுது.
பயமா இருக்குத்துமா, போ
மடி வேணாம்ப்பா
வீடியோ
சொல்லுத்தம்மா.
வந்து
எடுத்துடாத.
தத்துமா வருது தத்துமா, போய்
இது வருதுடா.
நம்மளை பார்த்து வருது.
தொலைத்தா.
அந்த கார் பின்னாடி நிற்கிது பாவம்.
நீ ஸ்பீடா போனாதான் அவங்க வருவாங்க.
இல்லை இல்லை வந்துட்டா. பொட்டை பொட்டை
நான் சொல்கிறேன், நான் வண்டியை நான் பார்த்துக்கிறேன், தயவுசெய்து எடுங்க.
பொட்டை யானை.
இப்போ எடு.
யானைக்கும் தனியாக
இது பொட்டையாது.
ம்.
இது பொட்டை தந்தம் இல்லை மக்கனா.
பொண்ணு யானை.
அவனும் ஜோடி போல.
சண்டை இருந்தாதான் ஆனா சில மாதிரி அடிக்குது.
ஆமாம்.
தூங்குதாக்கு. போட்டோ எடுத்தா போச்சு.
எங்கே வேணா வேணாம்.
இந்த குட்டி, இந்த குட்டி, இந்த
எங்கே?
இந்த இந்த பக்கத்தில் அந்த குட்டி, அந்த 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 முள்ளுக்குள்ள
அங்கதான்டா சட்டையை முறிக்குதுடா.
சும்மா பேசுறதெல்லாம் போடு, அப்பதான் நல்லா ஓடும்.
யானை முள்ளுக்குள்ளே நிற்கிது. வரும் ஒன்று பெருசு நிற்கிது, முறிச்சுக்கிட்டு குட்டி யானை அந்த அங்கிட்டு உள்ளே
குட்டிடா உள்ள போகுதுடா, முறிச்சுக்கிட்டு சடக்குது சடக்குன்னு
போடாதீங்க.
தெரிய மாட்டேங்குது.
காது வளைச்சுட்டு நிற்கிறது.
ஏன் இந்த காலை வளைஞ்சு நிற்கிறது என்னன்னு தெரியலையே.
இல்லைடா, அதுவா வளைச்சு வளைச்சு நிற்கும்.
இல்லை இல்லை, ஓ காலை வளைச்சு உடச்சு நிற்கிது.
அப்படி நிற்கும்.
பின்னாடி அங்கிட்டு பார்த்துக்கங்கப்பா, ஆனியான் வந்துடாம.
ஆமாம்மா, நம்ம இதை பார்த்துக்கிட்டு
எப்படி
அந்த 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 உள்ளே நிற்கிது. அந்த
குட்டி அழகா இருக்கு.
அந்த
போயிட்டா இருப்போங்க.
அதுக்காண்டி டேய் நம்ம போற வரையும் பாக்குதுடா திரும்பி மூஞ்ச வச்சு.
அம்மா சரியான குட்டி வராங்களான்னு பார்க்க குட்டி நிற்குதுல.
குட்டி நிற்குதா?
அம்மா எதுக்கு அந்த ஜன்னலை ஏற்றி வச்சுக்கோங்க அந்த சைடு.
சரி நீங்கள் போங்கப்பா.
வீடியோ எடுத்தா பிடிக்காம
சரி வாங்க போவோம்.
கண்ணை மூடிடுச்சு, கண்ணை மூடிடுச்சு.
தூங்குறாங்க.
இல்லை காதை அப்படி ஆட்டினா உனக்கு அடிச்சிருவேன் போயிருங்க.
பின்னாடி நீ பின்னாடி
ஏ குட்டியானே ஒரு அழகா நிற்குதுமா.
நடுத்தர குட்டி
தும்பிக்கையை தூக்கிட்டு
அந்த அது ஆணு, அது ஆணு யானை. குட்டி வந்து ஆணு கொம்பு.
குட்டி அவங்க குட்டி தான் ஆனு.
அவங்க உள்ளே போகிறாங்க, உள்ளே போகிறாங்க.
விரட்டினா எவ்வளோ தூரம் இந்த விரட்டும்?
உங்கள் பிள்ளைக்கு
காதை ஆட்டினா அலாட்டு கொடுக்குமா? அது போயிரும் கூட அடிச்சிருவேன்.
காதை ஆட்டலை, அப்படியே
எப்படி சொடக்கு சொடக்குன்னு ஒதுக்கிட்டு போகுது.
நின்றுக்கிட்டே தூங்குது.
போதும் தான் போத்தா வீடியோ எடுக்க.
இந்த காட்டு பேர் என்ன? இது இந்த இடம் பேர் என்ன?
போக
காதை ஆட்டுது, காதை ஆட்டுது.
ஆரன் மேலே
ஆறு அடிக்கிறாங்க, ஆறு அடிச்சு சொல்றாங்க.
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
பார்க்கல நம்ம சும்மா.
நீ வண்டி எடு அமுது, நான் பாத்துக்கிறேன்.
வருது.
சஸ்கர்லு
மெதுவா மெதுவா மெதுவாக பேசுங்க.
நிக்குது?
ஒன்று ஒன்று ஒன்று
அனிசா அந்த பக்கம் பார்த்துக்கோ.
எங்கடா நிக்குது?
இந்த வருது வருது வருது.
பின்னாடி பின்னாடி
இல்லை இல்லை, வர மாட்டாங்க. நைஸாக வர வண்டி எடுத்துடாமது.
தாத்தா வண்டி எடுத்துருத்த பயமா இருக்குதா.
பின்னாடி கார் வருது, பின்னாடி கார் வருது, பயம் இல்லை.
இது போய் அமுது அமுது.
அமுது, எடு எடு, வண்டி எடுத்துரு.
அட தெரியும் எனக்கு, வாய மூடு.
வராக வராக. எங்களுக்கு கிடைச்ச அதிர்ஷ்ட பொக்கிஷமே பிள்ளையாரப்பா.
என்ன அமுது?
தள்ளி விட.
ஆடுடா.
எடுக்கிறேன்.
ஏ அமுது, மணி வேணும், அவளுக்கு பயம்.
பின்னாடி வரட்டும். பார்த்துட்டுமா போட்டோம். பயம் இல்லை, பஸ் வருதுன்ற.
இந்த எடு எடு எங்கிட்டு.
அட கரு சிறுத்தை மேலே ஏறுதுடா, குரங்கா சிறுத்தையாடா.
இந்த எடு, யானை தெரியுதான்னு பாரு.
அமுது கொஞ்சம் பின்னாடி
காட்டுக்குள்ள அது வாட்டுக்கு போயிரும் போலமா.
போகுது.
முடி சத்தியா, இப்போ கிராஸ் ஆயிடுச்சு சத்தியா.
ஒரு செகண்ட்லயே.
கொணுங்கு கொணுங்கு.
நல்லா போகுது, இரு.
மெதுவா எடு.
அவர் கொஞ்சம் பின்னாடி போயிட்டாதான் எடுத்துடலாம்.
யானை ஊரா அந்த இது.
அதுக்குள்ள இவ்வளவு ஸ்பீடு போயிருச்சு என்னம்மா?
செத்த நேரத்துக்கு போயிடுச்சு வத்தி. அங்கே அங்கே மெதுவாக நடக்கிற மாதிரி இருக்கு.
பயமா இருக்குமா? கை கால்லாம் ஆடுது.
மெதுவாக நடந்து இவ்வளோ தூரத்தை போயிடுச்சு அங்கிட்டு.
அது இது நபிலா.